கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் என்று திரும்ப திரும்ப ஸ்டாலின் சொல்கிறீர்களே, இந்த கலெக்ஷனையும் கரப்ஷனையும் கமிஷனையும் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய புண்ணியவான்களே நீங்கள் தானே. நீங்கள் பேசலாமா என்றேன். இதை பேசலாம். யார் பேசலாம்? காமராஜ் இருந்தால் பேசலாம், கக்கன் இருந்தால் பேசலாம். தமிழ்நாட்டில் நிர்வாகத்துறையில், ஆட்சி துறையில் எந்த ஊழல் எப்படி பிறந்தது என்று நீங்கள் ஆய்வு செய்தால் அது தொடங்குகிற இடம் கோபாலபுரமாகத்தான் இருக்கும். 500 ரூபாய் நோட்டுக்கும் 500 மில்லி சாராயத்திற்கும் ஒரு பிரியாணி பொட்டலத்திற்கும் தங்களை விற்று விடுகிறார்கள் என்று சொல்கிறீர்களே, இவர்களின் மூலம்தான் ஒரு மகத்தான மாற்றத்தை இந்த தமிழகம் சந்திக்கப் போகிறது. அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் இன்றைய அரசியல் உலகத்தில் இல்லை என்று கருதுவதனால், சரி கொடுப்பதை கொடுக்கட்டும், அதை வாங்கிக் கொள்வோம் என்று அவர்கள் கை நீட்டுகிறார்களே தவிர, அவர்கள் நெஞ்சில் ஏற்றி போற்றுகிற ஒரு மனிதன் மட்டும் அரசியல் களத்தில் வந்து நின்று விட்டார். நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், தமிழகத்திலே உள்ள வாக்காளர்கள் பணம் குறித்து ஒருபோதும் சிந்திக்க மாட்டார். எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த பொழுது எம்ஜிஆர் பணம் கொடுத்தா வாக்குகளை பெற்றார்? எம்ஜிஆர் சாதியை சொல்லியா வாக்குகளை பெற்றார்? எம்ஜிஆர் மதங்களை பற்றி பேசியா வாக்குகளை பெற்றார்? யோசித்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட சாதி கணிசமாக இருக்கக்கூடிய தொகுதியில் முற்றிலும் அந்த சாதியில் இல்லாத வேறொரு மனிதனை அங்கே கொண்டு வந்து நிறுத்தி அவனை வெற்றி பெறச் செய்யக்கூடிய சாதனை எம்ஜிஆருக்கு இருந்தது. எனவே எம்ஜிஆர் ஒரு மதம் சார்ந்தோ ஒரு சாதி சார்ந்தோ தன் அரசியலை நடத்தவில்லை. ஒருபோதும் வாக்காளர்களிடம் பணத்தை கொடுத்து அவர் வாக்குகளை பெறுவதற்கு முயன்றதே இல்லை. 1973 நடைபெற்ற திண்டுக்கல் தேர்தலில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் களப்பணியாற்றியவன் நான், காமராஜரின் தொண்டனாக. என் கண் முன்னாலேயே பார்த்தேன். அந்த இரட்டை இலை சின்னத்தை ஒவ்வொரு பெண்மணியும் தன் இதயத்திலே முழுமையாக உள்வாங்கி வைத்துக் கொண்டார். தேர்தல் நடக்கிற நேரத்தில் எனக்கான வருத்தம் அப்பொழுது, திராவிட முன்னேற்றக் கழகம் தண்டிக்கப்பட வேண்டும். எனக்கு அதில் இரண்டு கருத்துக்கு எப்பொழுதும் இடமே கிடையாது. ஆனால் ஒரு மகத்தான தியாகி, தன்னலமற்ற துறவி, இன்னும் ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கூட இப்படி ஒரு மனிதனை சந்திக்க முடியுமா என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு தன் வாழ்வை செதுக்கிக் கொண்ட ஒரு அரசியல் விஞ்ஞானி அந்த காமராஜர் தோற்கடிக்கப்படுகிறார் என்கிற பொழுது, அந்த காமராஜருடைய வேட்பாளரும் தோற்கடிக்கப்படுகிறார் என்கிற பொழுது மனம் வெதும்பி போனேன். திண்டுக்கல் தேர்தல் முடிவை இன்றைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அன்றைக்கு காமராஜர் தலைமையில் இருந்த ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளராக NSV சித்தன் நிற்கிறார். இந்திரா காங்கிரஸ் என்கிற பெயரில் காங்கிரஸ் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. தேர்தல் முடிவு வந்த பொழுது காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழகமும் பெற்ற வாக்குகளை கூட்டினால் கூட எம்ஜிஆருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகளுக்கு பக்கம் வர முடியவில்லை. வார்த்தை தான் வாழ்க்கை. ஒரு மனிதனை வாழச் செய்வதும் அவன் வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். ஒரு மனிதனை வீழ்த்துவதும் அவன் வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். அதனாலே தான் பைபிளில் கர்த்தர் மிக அழகாக சொல்கிறார், வாய்க்குள்ளே செல்லக்கூடிய எதுவும் உன்னை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து வெளியே வரக்கூடியதுதான் உன்னை தீட்டுப்படுத்தும் என்கிறார். ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் பார்த்து பயன்படுத்த வேண்டும். 50 ஆண்டு காலத்திற்கு மேல் நான் அரசியல் உலகத்தில் என் விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். இந்திரா காந்தியின் நெருக்கடி கால கொடுமைகளை எதிர்த்து 4 சுவர்களுக்கு நடுவே நான் நாக்கியாகம் நடத்தி இருக்கிறேன். இதுவரையில் எந்த ஆட்சியும் எனக்கு எதிராக ஒரு வழக்கை வைத்ததே கிடையாது. ஒரு வழக்கையும் நான் சந்தித்தது கிடையாது. காரணம், உண்மை பேசுகிறேன், அதுதான். இதே பைபிளில் ஒரு வாசகம் இருக்கிறது. பேச வருகிற ஒவ்வொருவரும் அந்த பைபிள் வாசகத்தை படித்து நெஞ்சிலே நிறுத்தி அதற்கு பிறகு பேச வேண்டும். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. இதுதான் பைபிள் வாசகம். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. வார்த்தை எப்படி கடவுளாகும்? கடவுளுக்கான இலக்கணம் என்ன? கடவுளால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், இல்லையா? அப்படித்தான் நம் வாய் வழியாக வரக்கூடிய வார்த்தை நம்மை ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும்.
எனவே பார்த்து பேச வேண்டும். நாளைக்கு சமூக வலைத்தளங்களில் என்னென்ன இழிந்த சொற்கள் என் மீது பாயும் என்பதை நான் அறிவேன். அது குறித்து நான் கவலைப்படவில்லை. வான்மீகி ராமாயணத்தில் குகன் பேசுவதாக வான்மீகி அழகாக எழுதுவான். ஆகாயத்தை நோக்கி சேற்றை எடுத்து எவன் வீசினாலும் அது ஆகாயத்தை அசுத்தப்படுத்தாது, வீசுபவனுடைய கைகளில் தான் நாற்றத்தை கொடுக்கும் என்று. எனவே ஆகாயம் போல் பரிசுத்தமாய் நிர்மலமாய் நம்முடைய வாழ்வை நாம் சமைத்துக் கொண்டால் எவர் குறித்தும் எது குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. விமர்சனங்களாலே ஒவ்வொருவனையும் வீழ்த்திவிட முடியும் என்று நினைப்பவர்கள் மனநோயாளிகள், மனநோயாளிகள். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் எழுதக்கூடியவர்களுடைய பல எழுத்துக்கள் கழிப்பறை எழுத்துக்களை விட மோசமாக இருக்கின்றன. இதை விட ஒரு மோசமான கருத்தியல் சர்வாதிகாரம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. நான் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கு மாற்றாக ஒரு கருத்தை எவன் வைத்தாலும் அவனை இழித்தும் பழித்தும் நாங்கள் எழுதுவோம் என்று சிந்திக்கக்கூடிய மனிதர்கள், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை என்று கருதக்கூடிய மனிதர்களை விட மோசமான பாசிஸ்டுகள், மோசமான சர்வாதிகாரிகள் யாருமே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட கருத்தியல் சர்வாதிகாரிகள் உருவெடுத்திருக்கிறார்கள். இந்த கருத்தியல் சர்வாதிகாரிகளுக்கு இடையே தான் நம்முடைய அரசியல் பயணம் நடந்தாக வேண்டும். அன்றைக்கு கருணாநிதி பேசிய பேச்சுக்களை எல்லாம் முரசொலி பத்திரிகையிலும் மற்ற பத்திரிகைகளும் எடுத்து படித்து பாருங்கள். ஸ்டாலின் படிக்க மாட்டார், அது எனக்கு தெரியும். நீங்களாவது படித்து பாருங்கள். ஊரை அடித்து உலையில் போடுவதில் உங்களை விட தேர்ந்த மனிதர்கள் யாருமே கிடையாது. உங்களை ஒப்பு நோக்குகிற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் ஓரளவு அப்பாவி. எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்காது, அது வேறு. நண்பர்களை, கொள்ளையடிப்பது எப்படி என்பதை கலையாக கற்ற கூட்டம் அல்லவா அது? மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மட்டும் தமிழகத்தில் அமைந்தால், ரஜினிகாந்த் சொன்னதை நான் மாற்றி சொல்கிறேன், போராட்டங்களால் நாடு சுடுகாடாகும் என்று சொன்னார் அவர். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த கணத்திலேயே மயானமாகிவிடும் தமிழ்.